அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு மிக பெரும் துயரமான சம்பவம் ஒன்று தற்போது இடம்பெற்றுள்ளது. வெலிகம பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பெண்கள் முஸ்லிம் அரபு கல்லூரி ஒன்றில் இரண்டாவது தடவையாகவும் பாரிய தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குறித்த அரபு பெண்கள் கல்லூரியின் விடுதியின் நான்கு மாடி கட்டடத்தின் மூன்றாவது மாடியில் இன்று மாலை இந்த பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கட்டடம் முழுவதும் தீ பரவிக் கொண்டிருந்த நிலையில் அதனுள்ளே சுமார் நூற்றி ஐம்பது மாணவிகள் சிக்கிக் கொண்டிருந்தார்கள். எனினும் பிரதேசவாசிகள் சமோசிதமாக செயற்பட்டு சகல மாணவிகளையும் சிறு காயம் கூட இல்லாத வகையில் கட்டடத்துக்கு வெளியில் மிக வேகமாக வெளியேற்றியிருந்தார்கள் என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. சுற்றியிருந்த மக்களினுடைய பிரதேச மக்களின் மிக வேகமான முயற்சி காரணமாக எந்த ஒரு மாணவிக்கும் காயங்கள் ஏற்படாமல் பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாகியுள்ளது. அத்துடன் பிரதேசவாசிகள் ஒன்றிணைந்து தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அணைக்கும் முயற்சியை முன்னெடுத்துள்ளார்கள். இதன் பின்னர் மாத்தறை நகரசபையின் தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து தீயை அணைத்துள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தில் மின் துண்டிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் மின்னொழுக்கினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதியும் இதே கல்லூரியில் கட்டடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு பிரதேசவாசிகள் மற்றும் நகரசபை தீயணைப்பு வண்டிகளின் உதவியுடன் தீ அணைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரே கல்லூரியின் வளாகத்தின் மீது இரண்டு மாத காலப்பகுதிக்குள் மீண்டும் இரண்டாவது தடவை பயங்கரமான தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளமை மக்கள் மத்தியிலும் கல்லூரி மாணவிகள் அவர்களுடைய பெற்றோர்கள் மத்தியிலும் மிக பெரும் அதிர்ச்சிகளையும் கேள்விகளையும் ஏற்படுத்தியுள்ளது.